புனித மைக்கேல் தேவதூதரே, இன்றைய நாளில் என் உயிரை காப்பாற்றும். சாத்தானின் சகல சதிகளிலிருந்தும் என்னை காத்தருளும். என் மனதில் அமைதியையும் நம்பிக்கையையும் நிரப்பி வல்லமையுடன் நடக்கும் வரம் தாரும். கர்த்தரே, இன்றைய நாளில் நான் சந்திக்கும் எல்லா சவால்களையும் வெல்ல வல்லமை தாரும். எனது நம்பிக்கை மலர என் மனதை உறுதிப்படுத்தி உண்மைக்கும் நீதிக்கும் வழி நடத்தும். தேவதூதர்கள் மற்றும் பரிசுத்தவான்கள் யாவரும் என் வழியில் வந்து என்னை பாதுகாக்கட்டும். அனைத்து தீய சக்திகளிலிருந்தும் என்னை காப்பாற்றி நல்வழிப்படுத்தும். போரில் எங்களை பாதுகாத்து பிசாசின் அக்கிரமங்களுக்கும் அரக்கர்களுக்கும் எதிராக எங்கள் பாதுகாவலராக இருங்கள். கடவுள் அவரை கடிந்து கொள்ளட்டும் என்று நாங்கள் தாழ்மையுடன் ஜெபிக்கிறோம். பரலோகப் படையின் இளவரசே, கடவுளின் சக்தியால் சாத்தானையும் உலகில் உலாவும் அனைத்து தீய சக்திகளையும் ஆன்மாக்களின் அழிவை தேடுபவர்களையும் நரகத்தில் தள்ளுங்கள். தீய தாக்கங்களிலிருந்து என்னை காப்பாற்றுங்கள். பயம் மற்றும் கவலைகளிலிருந்து என்னை விடுவியுங்கள். பாவத்திற்கு என்னை கட்டிப்போடக்கூடிய சங்கிலிகளை உடைத்தெறியுங்கள். எல்லா சோதனைகளையும் எதிரியின் சூழ்ச்சிகளையும் என்னிடமிருந்து அகற்றுங்கள். உங்கள் ஒளி வாழ் இருளான அனைத்தையும் விரட்டட்டும். உங்கள் விண்ணக கேடயம் என்னை பாதுகாப்பால் மூடட்டும். உங்கள் வெற்றி கூக்குரல் எல்லா சோர்வின் ஆவியையும் ஓடச் செய்யட்டும். புனித மைக்கேலே, விசுவாசத்துடன் போராட எனக்கு கற்றுக்கொடுங்கள். சோதனைகளை எதிர்கொள்ள உறுதியாக இருக்கவும் என் பார்வையை கடவுள் மீது நிலைத்திருக்கவும் கற்றுக்கொடுங்கள். எதிர்மறை எண்ணங்கள் மற்றும் சந்தேகத்திலிருந்து என் மனதை பாதுகாத்து ஆண்டவரின் அமைதி மற்றும் ஒளியில் என் இதயத்தை காத்திருங்கள். சோதனைகளை எதிர்கொள்ள நான் வலிமையுடன் இருக்கவும் கடினங்களில் தைரியமாக இருக்கவும் எல்லா சூழ்நிலைகளிலும் கடவுளுக்கு உண்மையுள்ளவனாக இருக்கவும் செய்யுங்கள். விண்ணக இளவரசே, இன்றும் எப்போதும் என்னை காப்பாற்றுங்கள். புனித மைக்கேலே, என் அறிவை ஒளிரச் செய்யுங்கள். உண்மைக்கு என் கண்களை திறக்கச் செய்யுங்கள். என் வார்த்தைகளில் ஞானத்தையும் என் செயல்களில் அன்பையும் தாருங்கள். என் பாதையை ஒளிரச் செய்யுங்கள். நேர்மை மற்றும் உண்மையில் என் அடிகளை வழிநடத்துங்கள். நல்ல முடிவுகளை எடுக்க எனக்கு உதவுங்கள். ஞானத்துடன் பேசவும் அன்பு மற்றும் நீதியுடன் செயல்படவும் உதவுங்கள்.
அவசர முடிவுகளிலிருந்து என்னை காப்பாற்றுங்கள். நீதியானதை உணர எனக்கு உதவுங்கள். கடவுள் எனக்காக வகுத்துள்ள பாதையை பின்பற்ற பயமோ தயக்கமோ இல்லாமல் இருக்க உதவுங்கள். என்னை குழப்பத்தில் விழவிடாதீர்கள். நல்லதையும் தீயதையும் அறிந்து கொள்ள பகுத்தறிவை தாருங்கள். எல்லாம் நிச்சயமற்றதாகத் தோன்றும் போதும் விசுவாசத்துடன் முன்னேற வலிமையை தாருங்கள். ஆண்டவரே, புனித மைக்கேலின் பரிந்துரையின் மூலம் உமது தூய ஆவியை என் மீது பொழியுங்கள். நான் தைரியம், வலிமை மற்றும் அமைதியால் நிரப்பப்பட. நான் அமைதியின் கருவியாகவும் கடவுளின் அன்புக்கு சாட்சியாகவும் இருக்கட்டும். என் வாழ்க்கை அவரது மகிமையை பிரதிபலிக்கட்டும். புனித மைக்கேல் தூதரே, போராட்டத்தில் எங்களை காப்பாற்றுங்கள். பிசாசின் தீமை மற்றும் சூழ்ச்சிகளுக்கு எதிராக எங்களுக்கு உதவுங்கள். புனித மைக்கேல் தூதரே, இன்றும் எப்போதும் என்னை வழிநடத்தி பாதுகாத்திடுங்கள். ஆமென். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.